ஆ இல்லை குட்டி எடுப்போம் அப்படியே. இல்லை அப்படியே ரெண்டு பேரையும் அப்படியே எடுப்போம். இருங்களா அப்படியே இருங்களா. நான் வரலப்பா. ஆ போயிட்டு வரோம்.
இங்க பாரு, மீன் வளர்க்குறீங்களா? மீன் மண்டையை அப்படியே கிள்ளவும்.
இந்த யூடியூப்பில் போகிறதுக்கு எடுப்போம். எல்லாரையும் எடுத்துகிட்டு இருந்தேன். முதல்ல போவையிலே எடுத்துகிட்டு போயிட்டேன் பாதி.
ஆள் எடுக்காட்டாவ செடியை மட்டும் அழகா
இல்லை மொத்தமாகவே ஊரே கவர் பண்ணுறேன். ஆ ஆ அப்படியே போயிட்டு வந்தால் அழகாக இருக்கும். பையாவையும் எடுத்தாச்சு, பையாவும் எடுத்தாச்சு. ஆ இப்படி இல்லாத யூடியூப்பில் போட்டு விட்றோம்ண்ணே.
சைக்கிளில் தெரியுறாரே.
யூடியூப்பில் எடுத்துக்கிருக்கேன்.
எடுத்தங்காட்டி அக்காடு நகை வந்ததுல.
யார் விட்டு முப்பது ரூபாய்க்கு அதான் வச்சிங்களா?
ஆ
சரி.
உன்கிட்ட கேட்போம்னா தான் நீ காசு இல்லை அது இதுலன்ப.
இல்லை
மூணு பால் முடி ரெண்டு.
ஏறி போடா, பின்னாடி ஏறி போ.
இரா அங்கிட்டு போயிடுறேன். இப்படியே ஒரு ரவுண்ட் எடுத்து இப்படி போயிட்டு வந்துடும். இந்த சைக்கிளை தெரியா? ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன். நல்லா ஓட்டும்ல?
என்னை போட்டோ எடுத்துட்டு வந்து.
ம், ஊரெல்லாம் ஃபுல்லாக ஃபோட்டோ பிடிச்சிட்டு அப்படியே வர்றேன். ஐயோ ஏடா? ஆ தெரியுறியா தெரியுறியா, எல்லாருமே தெரியுறியா, எல்லாருமே தெரியுறியா? சும்மா அந்த யூடியூப்பில் போடுறதுக்கு. ஆ இல்லை இல்லை, ஊரை மொத்தமாக யூடியூப்பில் போடுறதுக்கு. ஆ.